வி.ஜி.எம் அறக்கட்டளை சார்பில் சுதந்திர போராட்ட வீரரும் மகாத்மா காந்தியின் நெருங்கிய நண்பரின் வாழ்க்கை வரலாறு நூல் வெளியீடு. கோயம்புத்தூர் பாரதிய வித்யாபவன் தலைவர் பி.கே. கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்கள் புத்தகத்தை வெளியிட்டார். சட்டத்துறை, அரசியல், கூட்டுறவு இயக்கங்கள் மற்றும் இந்திய சுதந்திர போராட்டம் என்று பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய சேலத்தைச் சேர்ந்த மாமனிதரும் மகாத்மா காந்தி மற்றும் ராஜாஜியின் நெருங்கிய சகாவுமான சுதந்திர செம்மல் பார் அட் லா ஆதி நாராயண செட்டியாரின் வாழ்க்கை வரலாறு நூல் வியாழக்கிழமையன்று வி.ஜி.எம் அறக்கட்டளை மற்றும் கோயம்புத்தூர் கிழக்கு ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்திய நிகழ்ச்சியில் வெளியிடப்பட்டது. இந்த புத்தகத்தை கோயம்புத்தூர் பாரதிய வித்யாபவன் தலைவர் பி.கே. கிருஷ்ணராஜ் வானவராயர், ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் எம். கிருஷ்ணன் மற்றும் ரூட்ஸ் குழும இயக்குநர் கவிதாசன் ஆகியோர் கோயம்புத்தூர் போத்தனூரில் உள்ள மகாத்மா காந்தி நினைவு மண்டபத்தில் வெளியிட்டனர். வி.ஜி.எம் மருத்துவமனையின் நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் வி.ஜி. மோகன் பிரசாத் முன்னிலையில் இந்த புத்தகம் வெளியானது. சுதந்திர செம்மல் பாட் அட் லா டி. ஆதி நாராயண செட்டியார் டாக்டர் வி.ஜி. மோகன் பிரசாத்தின் கொள்ளு தாத்தா ஆவார். அவரது 150வது ஆண்டு விழாவினை முன்னிட்டு இந்த வாழ்க்கை வரலாறு நூல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் ரத்தினம் கல்வி நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரி மாணிக்கம், ரோட்டரி சங்கத்தைச் சேர்ந்த ரவீந்திரன் கெங்குசாமி, செல்லா ராகவேந்திரன், விஜய் கிருஷ்ணா, செல்வகுமார் மற்றும் பிற சிறப்பு விருந்தினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். ஆதி நாராயண செட்டியார் எனும் மாமனிதர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் 22 செப்டம்பர் 1874 அன்று பிறந்த சுதந்திர செம்மல் பாரத் லா டி. ஆதி நாராயணன் செட்டியார் சேலம் நகரின் முன்னணி தலைவர் மகாத்மா காந்தி மற்றும் ராஜாஜியின் நெருங்கிய நண்பர். சட்டம், அரசியல், கூட்டுறவு இயக்கம் மற்றும் இந்திய விடுதலைப் போராட்டத்தில் தன்னை அர்ப்பணித்தவர். டி. பட்டாபிராம செட்டியாரின் மகனாக பிறந்தார். கும்பகோணத்தில் தொடக்க கல்வி முடித்து மதராஸ் கிறிஸ்துவ கல்லூரியில் உயர்கல்வி பயின்றார். 1899இல் ஆதிலட்சுமி அம்பாளை திருமணம் செய்து கொண்டார். 1914இல் மனைவி மகன் ராதாகிருஷ்ணனுடன் அயர்லாந்திற்கு சென்று டப்ளின் ட்ரினிட்டி கல்லூரியில் சட்டம் பயின்று 1917இல் அயர்லாந்து பாரிற்கு அழைக்கப்பட்டார். 1919இல் இந்தியாவிற்கு திரும்பி மதராஸ் உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்தாலும் வழக்குரைஞர் பணியை விடுத்து பொது சேவையை தேர்ந்தெடுத்தார். அர்ப்பணிப்பும் உறுதியும் கொண்ட தேசியவாதி சி. ராஜகோபாலாச்சாரியாருடன் நெருக்கமாக செயல்பட்டார். 1918இல் சேலத்தில் நடைபெற்ற வரலாற்று சிறப்புமிக்க காங்கிரஸ் மாநாட்டையும் ஒருங்கிணைத்தார்.
சேலத்தில் செட்டியார் அவர்களின் இல்லமாகிய பாராமஹாலில் தங்கிய காந்தியடிகள் அவரது குழந்தைக்கு சரோஜினி என்று பெயரிட்டார். குழந்தையை எடை பார்ப்பது போல் கையில் தூக்கி உங்கள் குழந்தையின் எடைக்கு ஈடாக என்ன தருவீர்கள் என்று கேட்க செட்டியாரும் பொன் தருகிறேன் என்று கூறினார். காந்தி அவரை செல்லமாக கடிந்து கொண்டு ஏழைகளை வாழ வைக்க கதராடை நெய்ய நூல் தருகிறேன் என்று கூறியிருந்தால் நான் இன்னும் மகிழ்ந்திருப்பேன் என்றும் கூறினார். 1919இல் ரோலட் சட்ட எதிர்ப்பு, ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், 1921இல் வெல்ஸ் இளவரசர் வருகைக்கு எதிர்ப்பு போன்ற தேசிய இயக்கங்களின் முன்னணியில் பங்காற்றினார். சிறைவாசமும் அடக்குமுறைகளும் அவரை தடுக்கவில்லை. மதராஸ் சட்டமன்ற கவுன்சில் உறுப்பினராக விவசாயிகளின் உரிமைகள், மதுவிலக்கு, கிராம முன்னேற்றம், கைத்தறி, கூட்டுறவு வளர்ச்சி ஆகியவற்றில் ஈடுபட்டார். கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜனின் நெருங்கிய நண்பர் மற்றும் ஆதரவாளர். ராமானுஜன் இங்கிலாந்திலிருந்து உடல்நலக் குறைவுடன் சென்னை திரும்பிய போது அவரை புகைவண்டி நிலையத்திலிருந்து தனது இல்லத்திற்கு அழைத்து சென்று ஒரு மாத காலம் அங்கேயே அவருக்கு மருத்துவ சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்தார். 1919இல் சுப்பிரமணிய பாரதியார் காந்தியை சந்தித்த ஒரே நிகழ்வில் கலந்து கொண்டு பின்னர் ஆங்கிலேய அரசு பாரதியின் படைப்புகளை தடை செய்த போது அதை எதிர்த்து போராடினார். அப்படைப்புகளை காப்பாற்றும் பணியிலும் ஈடுபட்டார். கூட்டுறவு மற்றும் கிராம முன்னேற்றம். 1906 சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியையும் 1909இல் சேலம் நகர வங்கியையும் தொடங்கினார். கிராம கூட்டுறவு சங்கங்களை உருவாக்கி சேலத்தின் கூட்டுறவு இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்பட்டார். பாசன வசதி, கடன் வசதி, உள்ளூர் தொழில் வளர்ச்சி ஆகியவற்றின் மூலம் விவசாயிகளின் வாழ்க்கையையும் மேம்படுத்தினார்.
மேடம், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வாங்க மேடம்.
ஆதி நாராயணன் செட்டியார் பல முக்கிய பொறுப்புகளையும் வகித்தார்.
சார், நீங்கள் பார்க்கலாம் சார்.
சேலம் மாவட்ட காங்கிரஸ் தலைவர், துணைத் தலைவர், Salem taluka வாரியம் தலைவர், சேலம் நகர வங்கி நிறுவனர், சேலம்
Mysore Pak to all of us. Even today, wherever I go, whichever country, wherever what
I invite Dr.
மாவட்ட கூட்டுறவு வங்கி அவர் வகித்த பதவிகளில் சில.
B.K. Krishna Bhanuraya to release the first.
மதுவிலக்கு மற்றும் கிராம தொழில் வளர்ச்சியின் முன்னோடி சேலத்தின் பாரா மஹால் எனும் அவரது இல்லம் தேசப்பற்று நடவடிக்கைகளின் மையமாக இருந்தது. தனது செல்வத்தின் பெரும் பகுதியை விடுதலை போராட்டத்திற்கும் சமூக முன்னேற்றத்திற்கும் செலவிட்டார்.
So for the release of the biography of freedom fighter Bharat today in Mahatma Gandhi Memorial House.
1934இல் நடைபெற்ற அகில இந்திய சுவதேசி கண்காட்சியில் அவர் இந்தியா சுய நிறைவை அடைய வேண்டும் என்ற பார்வையை வெளிப்படுத்தினார்.
Thanks to my Kavidasan ஐயா அவர்கள். ஒரு முட்டை எடுத்து வெளியிருந்து உடைச்சீங்கன்னா ஆம்லெட் உள்ளிருந்து.
உள்நாட்டு தொழில்கள், விலை நிலைத்தன்மை, வெளிநாட்டு இறக்குமதி குறைப்பு ஆகியவற்றை அடிப்படையாக இவை இன்றைய மேக் இன் இந்தியா கொள்கையுடன் ஒத்துப்போகின்றன.